கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மரணங்கள் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நேரில் சென்று சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் மயங்கி விழுந்து பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் நடந்தபோது விஜய் அங்கிருந்து சென்னை சென்று விட்ட நிலையில பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க அவர் முடிவு செய்துள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. ஆனால் வழக்கு காரணமாக வழக்கமான இந்த ஏற்பாடு வேலைகளை செய்யும் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில விஜயின் கரூர் பயண ஏற்பாடுகளை செய்ய 20 பேர் கொண்ட குழு ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் மட்டும் பேசி எந்தவித கூட்டமும் கூடாமல் விஜய் வந்து அவர்களை சந்தித்து செல்ல ஏற்பாடும் செய்து வருவதாகவும் கூறப்பட்டிருக்காங்க. மேலும் கரூர் சம்பவம் குறித்து பதிவிட்ட தமிழக வெற்றி கழகத்தினரை காவல்துறையினர் கைது செய்துள்ள நிலையில அவர்களுக்கு உதவ சட்ட உதவி குழுவையும் அமைக்க விஜய் உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.